வேறு லெவலில் இருக்கு. நான் ஒன் நைட்டுக்கு தான் புக் பண்ணினோம். பார்க்குறத பார்த்தா இன்னொரு நாள் ஸ்டே பண்ணலாம் போல இருக்கு. வேறு லெவலில் இருக்கு.
இங்க ரெண்டு முதலாம்
நாங்கள் இந்த ரூமுக்கு வந்தோம், பார்ப்போம் எப்படி இருக்குது. வாவ், நல்லா இருக்கு. என்ன விலைம்மா இங்கே ஒரு ரூம்? இல்லை, ப்ரைஸஸ் சொன்னா தானே தெரியும் இந்த மாதிரின்னு.
Ten thousand.
ஒரு ரூமா?
ம்.
ஓகே, இங்கே பார்க்கலாம். பாத்ரூம் எல்லாம் நல்லா நைஸ் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. ம் ஆமாம், இதில் எப்படி இருக்கும்மா ரூம் எல்லாம்?
நைஸாக இருக்குதம்மா.
ம் இன்னைக்கு நல்லா படுத்து தூங்க போகிறீங்களோன்னு?
நல்ல நல்லா படுத்து உண்டு கொள்ளே நித்திரை தான்.
அப்படியோ?
என்னடா நேற்று நித்திரை காணாத பகல் நல்ல நல்ல நித்திரை கொள்ளையில.
ம்
அப்போ இன்றைக்கு நைட்டுக்கு
எல்லாரும் படுத்து தூங்குவோம்.
நல்லா தூங்குவோம் எல்லாரும் படுத்து.
நைஸாக வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டோம். எப்படி இருந்துட்டு இரண்டா கொஞ்சம் நேரமாக வானிக்கு அவ்வளோ நேரமாக இருந்திருந்து வந்து டயர்ட் சரியான.
அம்மா இத்தனை ஏழு எட்டு ஏழு எட்டு மணித்தியாலமா அப்படி இருந்தது தானே அம்மா.
ம் நான் அதில் இப்போ தான் வந்துட்டு இருக்கிறேன். படி யாராருக்கா போயிட்டு லொட்டஸ் டவர் போய் பார்க்கணும்னு ஆசை. ஆனால் இப்போ வந்த டைமுக்கு நைனுக்கு பூட்டிடுவாங்க.
ம்
போய் பார்ப்போம் ஓப்பன் ஆயிடுன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வேண்டிக்கொள்ளலாம். ரூம் எப்படி இருக்காம்மா? நைஸாக இருக்கும்.
ரூம் ரூம் நைஸாக இருக்குதம்மா.
ம் நைஸ் அண்ட் க்ளீனாக இருக்குது.
திரிஞ்சு வந்த களைக்கு நல்ல வடிவா இரவுக்கு படுத்து ரெஸ்ட் எடுத்தது தான் சரியம்மா.
ம் வடிவா நல்லா நல்லா பட்டும். ம் பட்டு எத்தனை கொண்டுட்டு காலமே இன்னொரு நாள் நின்றா நல்லா தான் இருக்கும்.
ம்
ஆனால் எங்களுக்கு அங்கே அலுவல்கள் இருக்கு. போனால் இன்றைக்கி ஒரு நாள் விட்டு நாளைக்கு போகணும் திருப்பி யாழ்ப்பாணம். வியூ வேறு நல்லா இருக்குது. வந்து சரியான டயர்ட். அதான் வெளியே போயிட்டு நைட் சாப்பாடு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் ஓகே. ம் அம்மா ரூம் எல்லாம் பூட்டிட்டு வராங்க, ரெடி ஆகிறாங்க.
போட்டோமாம்மா?
இப்போ வந்துட்டு ஆனால் வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு. நல்லா நல்லா அமைதியாக நல்லா அமைதியாக இருக்குது.
இல்லை, எனக்கு இந்த இடத்துல தான் பிடிச்சிருக்கம்மா.
ம் அப்படியே வெளியே போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு இங்கே வந்ததுக்கு இன்னும் கொத்து ரொட்டி ஒன்றும் சாப்பிடல. கொத்து ரொட்டி சாப்பிடணும் போல இருக்குது.
நைட்டுக்கு நைட்டு கொத்து ரொட்டி தான் சாப்பிட்றோம் இன்றைக்கு.
ம் நீ நைட்டு கொத்து ரொட்டி சாப்பிடுவோம். இது ஒரு ரூம். வேற லெவலில் இருக்கு வியூ. இப்போ கீழே போயிட்டு வெளியே போக போகிறோம்.
ம்
ம்
ஓலை ஓலை மாதிரி இது இது தென்னை ஓலை மாதிரி தான் இருக்கு.
ம் நைஸ் அண்ட் க்ளீனாக இருக்கம்மா. ஆனால் ம் தென்னை மரம் நைஸ் அண்ட் ப்ளசண்ட்டாக இருக்கு.
ஹோம் ஸ்டே பண்ணி உண்மையாகவே நல்லா. ஹோம் தௌசண்ட் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். உங்கள் நீங்கள் யாராவது வந்து ஸ்டே பண்ண போகிறீங்கன்னா வந்து ஸ்டே பண்ணுங்க. உண்மையாகவே நல்லா. நீங்கள் லஞ்ச், மீல், டின்னர் எல்லாத்துக்குமே இதை நிற்கலாம். அதுக்கு டிஃப்ரெண்ட் ப்ரைஸ். நாங்கள் நாளைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும்தான் இருக்கிறோம்.
நல்ல நைஸாக இருக்குது.
நைஸாக இருக்குது. ம் ம்.